குன்றத்தூரில் நடக்கிற பிரச்சனை உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் வந்து புதுசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆல்ரெடி எல்லாமே நம்ம பார்த்த நியூஸ் தான். கலவரம் ஏற்படுறதுக்காக பண்ணுறாங்களா இல்லை உண்மையிலுமே அவங்க இந்துக்களா அப்படின்னு தெரியல. ரெண்டு பேருமே ஒத்துமை தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் முஸ்லீமும் சரி கிறிஸ்டின் எல்லாருமே ஒத்துமை தான் இருக்காங்க. ஆனால் அது கூட இருந்து யார் என்ன பண்ணுறா, யார் வந்து ஏற்றி விட்றா அப்படின்னு கண்டிப்பாக தெரியல. இந்த கலாச்சாரம் வந்து 100 வருஷத்துக்கு மேலே இருக்குது அவங்க இந்துக்கள் சொல்கிறாங்க. முஸ்லீமும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏன் இதுக்கெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் இதெல்லாம் போகிறாங்க அப்படின்னு ஒன்றுமே தெரியல. கோர்ட்டு ஆர்டர் கொடுத்தும் ஏன் இந்த விஷயம் பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்த விஷயம் வந்து தெரியாமல் பேசக்கூடாது. இப்போ நம்ம வந்து யூடியூப்பில் பார்க்குறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன், நான் பேசுவோம் அப்படின்னா நம்ம பேசக்கூடாது, இது தப்பாயிடும். நம்ம அந்த விஷயம் முழுமையாக அங்கே என்ன கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, எங்கள் காவல்துறை என்ன சொன்னாங்க, நம்ம சிஎம் அவர்கள் என்ன சொன்னார், அங்கே எப்படி கால நிலவரம் அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து நம்ம பார்க்குறோம், அது உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது. நம்ம பார்க்குறோம், அதை தான் நம்ம பேச முடியும். ஓகேங்களா? அதை நம்ம வந்து எல்லாத்தையுமே உண்மை நினச்சா பேசக்கூடாது. சில பொய்யும் இருக்கலாம். அதனால் யாருமே சண்டை போட்டுக்காதீங்க. மனுஷன் மனுஷன் தான் நிற்பான், கடவுள் வந்து நிற்காது. எனக்கு ஒரு பிரச்சனை தான் நீ வந்து நிற்கிறியா, நீ தான் கடவுள். உனக்கு ஒரு பிரச்சனை வந்து நான் வந்து நிற்கிறேன், நான் தான் கடவுள். அப்படி தான் பார்க்கணும். நம்ம ரெண்டு பேர் தான் கடவுள் தவிர மேலே வந்து புதுசாக ஒன்று வராதுங்க. அதான் சொல்கிறேன், மேலே வந்து புதுசாக வராது. நீ அடிப்பட்டு கீழே கிடந்தனா நான் தான் தூக்குவேன், அப்போ நான் தான் கடவுள். நான் அடிப்பட்டு கிடந்தனா நீ தான் தூக்குவேன், அப்போ நீ தான் கடவுள். அந்த ஒரு பாண்டிங் தான் வரணும் நமக்குள்ளே. இந்த ஜாதி மதம் கடவுள் வந்து ஒத்துமை தான் இருக்காங்க. நாம தான் வந்து கடவுள் பேர் சொல்லி அடிச்சுன்னு இருக்கோம். அதாவது இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கடவுள் வந்து தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் நிறைய பார்க்கல சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எதுக்கு ஊருக்கு ஒரு கோயில் இருக்கலாம், தெருவுக்கு ஒரு போலா ஒரு கோயில் வந்து போச்சு. எதுக்கு கோயில்கள் வந்து உருவாக்கப்பட்டது? நிஜமாலுமே சாமிக்காக தான் உருவாக்கப்பட்டதா? இந்த பூமி வந்து சாமி தான் படைச்சதா? நம்மள எல்லாமே சாமி தான் படைச்சாங்களா? அந்த சாமி எப்படி இருக்கும்? அந்த சாமி யாரும் நேரில் பார்த்துருக்காங்களா? இல்லை யாருமே பார்க்கலையா? இதெல்லாம் உண்மைதானா? எதுக்கு தான் கோயிலுக்கு போகிறாங்க? கல்யாணம் ஆகலாம் கோயிலுக்கு போங்க, குழந்தை பிறக்கலாம் கோயிலுக்கு போங்க, உங்கள் வீடு கட்டலையா கோயிலுக்கு போங்க. எல்லாத்துக்குமே நம்ம கோயிலாக சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி நம்ம கோயிலெலாம் போகும்போது அதெல்லாம் உண்மையிலுமே இந்த சாமி கேட்குதா, நடக்குதா? கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிறவங்க இன்னும் பிச்சை எடுத்து தான் இருக்காங்க. மக்களை சுரண்டி துண்டுறவங்க, திருடுறவங்க எல்லாருமே இப்போ வந்து நல்லா இருக்காங்க. ஆனால் உண்மையை பேசுகிறவங்க, உண்மையாக இருக்கவங்க, நல்லவங்க வந்து நல்லா இல்லை. சாமி வந்து அவங்க எதுவுமே பண்ண மாட்டேங்குது. சாமி நிஜமாலுமே இருக்கா அப்படின்ற நிறைய கொஸ்டின் எனக்குள்ளே இருக்குது. சாமி இருக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, சாமி இல்லாத ஒரு குரூப் இருக்குது, நடுத்தரமாக நிற்கிறேன், நான் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறேன் அப்படின்ற ஒரு குரூப் இருக்குது. நான் எந்த குரூப் நீங்கள் கேட்குறீங்களா? அது எனக்கு தெரியல. அந்த வீடியோவில் நான் இதை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நானும் ஒரு கடவுள் நம்பிக்கையில் இருந்தவன் தான். நானும் ஒரு இந்த சைட் குரூப்பில் வந்து நானும் இருந்தவன் தான். ஊறி போயிருந்தேன். கடவுள் நம்மளுக்கு என்ன நல்ல வழி காமிப்பார். ஆனால் ஒரு சில என்னுடைய பர்சனல் ரீசன் வந்து நான் என்னுடைய பர்சனல் வந்து நான் நிறைய வந்து அனுபவித்தேன். அதாவது கடவுள் நம்மளை ஏமாற்றிட்டு போனவங்க நல்லா இருக்காங்க, நம்ம ஏமாந்தவங்க வந்து கஷ்டப்படுறோமே அப்படின்னு நான் ஒரு நிறைய அனுபவிச்சிருக்கேன். அப்போ அந்த கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே தராரு, நம்ம வந்து ஏமாந்தவங்க நம்மளுக்கு எதுவுமே தரலையே அப்படின்னு எனக்கு ஒரு மனசு ஒரு ஆதங்கம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நடந்துக்கலாம். நான் வந்து எதுவுமே தப்பு சொல்ல, பட் இருந்தாலும் இதெல்லாம் உண்மைதானா அப்படின்றத நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு எதுக்கு உருவாக்கப்பட்டேன்? ஃபஸ்ட்டு வந்து தெருக்கு ஒரு கோயில் எதுக்கு? ஃபஸ்ட்லாம் வந்து ஊருக்கு ஒரு கோயில் இருக்கும். இப்போலாம் தெருக்கு ஒரு கோயில் வந்து போச்சு. ஏன் அது வந்து தெருக்கு ஒரு கோயில்? எதுக்கு கோயில்? கோயில் வந்து எப்படி வந்துச்சு? ஏன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வெள்ளம் பூகம்பம்லாம் வரும், சுனாமிலாம் வரும். அப்போ வந்து இந்த நம்மளுடைய நெல் கோதுமைலாம் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் வந்து அடிச்சுன்னு போயிடும், வறட்சி அதிகமாகவும் சொல்லிட்டு அப்போ இருக்கிற ராஜாக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கோயில் கட்டினாங்களாம். அந்த கோயிலை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம உள்ள சாமி இருக்குல்ல, மூலஸ்தானத்தில் சாமி கீழே வந்து இப்போ நம்ம தெருவில் கட்டுற கோயிலுக்கும் நம்ம ஊரில் கட்டுற கோயிலுக்கும் அதெல்லாம் வைப்பாங்க. கலசத்துக்கு மேலே எல்லாம் வைப்பாங்க, நெல் கோதுமை எல்லாம் வைப்பாங்க. அதேமாரி அதை வச்சு பாதுகாப்பாங்களாம். பாதுகாத்துட்டு அந்த வெள்ளம்லாம் போனதுக்கப்புறம் மக்கள் எப்போ பசியும் பட்டியுமா இருக்காங்களோ அப்போ அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்களாம். அதுக்காக தான் கோயில் வந்து பெரும்பாலுமே கட்டப்படுதுன்னு நம்ம அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கோயில் எது கட்டுறாங்கன்னா காசு, வருமானம். சாமி என்றைக்கு ஒரு காசாக பார்க்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. காசு இருந்தால் சாமியை கிட்ட பார்க்கலாம், காசு இல்லைனா சாமி எட்ட பார்க்கலாம். சாமியே காசு கொடுத்து பார்க்குற நிலமை தமிழ்நாட்டுக்குள்ளே ஆல்ரெடி வந்து போச்சு. எந்த நல்லதுமே பண்ணாதவன், மக்களுக்கு சுரண்டி துண்டுறவன், மக்களுக்கு காசை துண்டுறவன், அவன் தான் இப்போ நல்லா இருக்கிறான். ஆனால் அந்த சாமி அவனை எதுவும் பண்ண மாட்டேங்குது. ஏழை, இன்னும் ஏழையாக இருக்கிறவன் நல்லவன், அவனை மட்டும் தான் சாமி வந்து தண்டிக்குது. அவங்களாம் எப்போ இந்த சாமி பார்க்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. காசு இருக்கிறவங்க தான் சாமி பார்க்குமா? ஏன் காசு இல்லாத சாமி பார்க்காதா? இந்த டாபிக் வந்து எனக்கு நிறைய வாட்டி எனக்கு தோணுச்சுன்னா, நம்ம நிறைய விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி நிறைய விழுப்புரம் பார்த்துருப்போம். பிளாட்ஃபார்மில் ஒரு வேளை சாப்பிட இல்லாதவங்க, நோய் நொடி, அதாவது சின்ன சின்ன ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரு சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து கேன்சரு, பிளட் கேன்சரு, அவங்களாம் வந்து ஒரு 5 மாதத்தில் 6 மாதம் சாக வேண்டியவங்க. ஏன் அந்த கடவுள் வந்து இந்த சின்ன சின்ன பசங்களை வந்து இது பண்ணுறாரு? ஏன் வயசாகி ஆண்டு அனுபவித்து கொண்டு போகலாம், எதுக்கு இந்த சின்ன பசங்களாம் வந்து சாவடிக்கிறாரு அப்படின்னு எனக்கு நிறைய கேள்வி. நான் நிறைய அதெல்லாம் கொஷின் கேட்பேன். ஆனால் யாருக்குமே அதுக்கு ஆன்சர் பண்ண தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன கொஷின் கேட்பேன், ஏன்டா நீங்கள் சாமி சாமின்னு சொல்லிட்டு போகிறீங்களே, அந்த சாமி வந்து யாரா காப்பாற்றுது, உன்னை காப்பாற்றுதா? இப்போ நீ கோயிலுக்கு போகிறல, உனக்கு எதெல்லாம் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படி சொல்லி அப்படின்னு கேட்பேன். இல்லை நடக்கல, நான் எதுக்கு கோயிலுக்கு போகிறேன், நான் வந்து சாமி கும்பிட கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் வந்து மன நிம்மதிக்காக போவேன். இப்போ எனக்குள்ள ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்துச்சுன்னா நான் பாசிட்டிவ் எனர்ஜிக்காக வரும் நான் கோயிலுக்கு போவேன். அங்கே இருக்கிற கற்பூர வாசனை, வத்தி வாசனை, மணி வாசனை, அந்த மணி சவுண்டு, அங்கே இருக்கிற ஒரு என்வரன்மெண்ட்டில் எனக்கு வந்து ஓரளவுக்கா பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதனால் நான் வந்து கோயிலுக்கு போவேன். நீங்களாம் எதுக்குடா கோயிலுக்கு போகிறீங்க கேட்டால், நான் வந்து சாமி கிட்ட இது கூட அது கூடன்னு கேட்பேன், அதனால் நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு. அதாவது சாமி கிட்ட நீங்கள் இது கூட அது கூடன்னு கேட்குறீங்க, எனக்கு பணம் கொடு, நான் வந்து அதிகமாக சம்பாதிக்கணும், அதுக்கு வழி கொடு, எல்லாம் கேட்குறீங்க, ரைட்டு. ஆனால் சாமி கிட்ட எதுக்குடா போய் காசு கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன். இதில் ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல. இப்போ நான் கேட்க, இப்போ நீங்கள் சாமி கிட்ட போய் எனக்கு பணம் கொடு, புகழ் கொடு, எல்லாமே கேட்குறீங்க, எனக்கு இதெல்லாம் இல்லை இதெல்லாம் கொடு அப்படின்னு கேட்குறீங்க. திரும்பி எதுக்கு நீங்களே போய் சாமி கிட்ட காசோ பணமோ கொடுக்குறீங்க? சாமி உனக்கு கிடைச்சா நீ என்கிட்ட காசு கொடு பணம் கொடு அப்போ தான் நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு. அப்படி செஞ்சால் அது போய் சாமி கிடையாது, கூலிக்காரங்கன்னு அர்த்தம். சாமி அதுவாக நல்லா செய்யும். சாமி வந்து நம்ம கூட எதுவுமே எதிர்பார்க்காது. நாம நல்லா இருக்க தான் அது எதிர்பார்க்கும். நீங்களாக போய் அதாவது வந்து இது மனிதனுடைய மூடநம்பிக்கையா அப்படின்னு எனக்கு தெரியல, அறியாமையா அப்படின்னு தெரியல. நம்ம சாமிக்காக நிறைய விஷயம் பண்ணுவோம். நம்மளுடைய உடலை வருத்திக்கு நம்ம நிறைய விஷயம் பண்ணுவோம். நானும் பண்ணியிருக்கேன், சொல்கிறேன். தீ மிதிப்போம், அலகு குத்துவோம், சடல் போடுவோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் சாமி அதெல்லாம் பண்ணணும்னு கிடைச்சா சாமி வந்து இதெல்லாம் பண்ணால் தான் நான் உன்னை பார்ப்பேன், இதெல்லாம் பண்ணால் தான் உனக்கு வந்து நல்லது பண்ணுவேன் அப்படின்னு என்ன சொல்லிச்சான்? எதுவுமே பண்ணாதவங்க, இப்போ நம்ம வந்து எல்லாமே பண்ணுறோம்ல, சாமிக்காக நிறைய பண்ணுறோம், எதுவுமே பண்ணாதவங்க தான் இந்த உலகத்தில் நல்லா இருக்காங்க. கண்டிப்பாக அதான் உண்மை. இது இதில் இது எதுவுமே பண்ணாதவங்க தான் வந்து இந்த உலகத்தில் ரொம்பவும் சூப்பராக இருக்காங்க. அவங்க தான் பணம் இன்னும் அதிகமாக போயிட்டே இருக்குது. ஏழை இன்னும் ஏழையாக தான் இருக்கான். அந்த கடவுள் வந்து யாரையும் பார்க்கல. நம்ம வந்து ஒரு நாள் கோயிலுக்கு போனால் இதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிச்சைக்காரங்க கோயில் வாசலுக்கு பிச்சை எடுக்கிறவங்க வந்து அந்த கோயிலில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்குதா? நடக்கல. ஏன் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சாமி மேலே கொஞ்சம் ஒரு கோவம் வரும். இதெல்லாம் நான் சாமி நேரில் பார்த்தா எல்லாம் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா சாமி வந்து நான் யாரும் நேரில் பார்த்து கிடையாது. நீங்கள் எதுக்காக கோயிலுக்கு போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், இதெல்லாம் கேட்க போகிறீங்க. நீங்கள் எனக்கு ஒரு நல்ல உடலை கொடு, நோய் நொடி இல்லாமல் கொடு அப்படின்னு யாரும் கேட்க போகிறீங்களா? எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கு ஒரு நன்றி கடவுள்கிட்ட என்ன சொல்கிறீங்களா? ஏன்னா நம்ம வந்து வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, கடன் பிரச்சனை, நிறைய பிரச்சனை நம்ம இருப்போம், ரொம்ப டிப்ரெஷன் இருப்போம். ஏன்டா எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த அப்படின்னு நம்ம வந்து கடவுள் திட்டுவோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாருங்கள். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்க, அதாவது இந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க கஷ்டத்தை பாருங்கள். நீங்கள் ஒரு வீடு இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? ஒரு பெட்ரூம் இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? உங்களுக்கு படுக்க ஒரு தரம் இருக்கா? ஆனால் பிளாட்ஃபார்மில் எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல், போடுக்க ட்ரெஸ் இல்லாமல். ஏன்னா நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து ஸ்விக்கி ஓட்டுறேன். அப்போ என்ன பண்ணேன்னா பாண்டிச்சேரியில் தான் ஓட்டுறேன். அங்கே டிராஃபிக் நின்று இருந்தேன். அங்கே ஒரு அம்மா, ஒரு பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு தான். அந்த பொண்ணு மேலே ட்ரெஸ் இல்லை, வெறும் கீழே மட்டும் பேண்ட் மட்டும் போட்டு வச்சுக்கோங்களேன். சின்ன பொண்ணு தான், அதனால் அந்த அளவுக்கு ஒரு பெண் குழந்தை தான், அது சின்ன குழந்தை தான், அதனால் எந்த ஒரு அசிங்கமும் இருக்காது. ஆனால் நம்மளுக்கு பார்க்க அது ஒரு சின்ன குழந்தை தான். ஆனால் அந்த அம்மாவுக்கு பார்க்க அது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு எதுவுமே ட்ரெஸ் இல்லை. அப்போ 10 உச்சி வெயில், மே மாதம் நினைக்கிறேன், செம்ம வெயில், எங்களால் இருக்க முடியல. அப்போல்லாம் வந்து நான் பாண்டிச்சேரியிலனா, பாண்டிச்சேரி சென்னைலாம் வந்து மேலே ஒரு இந்த இது போடுவாங்க, இந்த மேலே வந்து அந்த நம்மளுக்கு நிழல் கொடுத்ததுக்காக ஒரு ஷீட் போடுவாங்க, அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போது அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, ரொம்ப அந்த பொண்ணுக்கு வெயில் தாங்கலை, மேலே ட்ரெஸ் இல்லை இல்லையா, வெயில் தாங்கலை அந்த பொண்ணுக்கு. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுச்சு, ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, நான் அந்த அம்மா கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு அந்த பொண்ணு கஷ்டம். நான் பார்த்து அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னா, என் பக்கத்தில் அவங்க இருந்தாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்களால எதுவுமே பேச முடியல. இது வந்து ரியல் ஸ்டோரி தான், நான் வந்து வீடியோக்காக நான் பேசலை. இது வந்து நான் பார்த்த ஸ்டோரி, நான் வந்து பார்த்த இது வந்து நான் பார்த்த என்னோட விஷுவல் தான். நான் கண்டிப்பாக இந்த வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக யாரும் நினச்சாதீங்க. இது வந்து நான் பார்த்த ரியல் ஸ்டோரி. நான் என் ஃப்ரெண்டுக்கெலாம் சொல்லியிருக்கேன், நம்ம இதை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக பண்ணலாம் அப்படின்னு. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணை பார்த்து ரொம்பவும் கஷ்டப்படுறாங்கன்னா, ஒரு அம்மாவாக நமக்கு வந்து அந்த ஒரு பொண்ணுக்கு, நம்மளோட பொண்ணுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியலன்னா, நம்ம வந்து அந்த நிலைமையிலேருந்து பார்த்தா நம்மளுக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஓகேங்களா? நம்ம அந்த நிலைமையில இல்லை, அதனால் நமக்கு கஷ்டம் தெரியாது. அந்த நிலைமையில நம்ம இருந்து பாருங்கள், அப்போ அந்த கஷ்டம், அந்த பெயின் நம்மளுக்கு தெரியும். அந்த அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணணுமோ புரியல. டிராஃபிக் போட்டாச்சு, வண்டியெல்லாம் போகுது, அவங்களும் வந்து நிற்க முடியல. ஏன்னா அந்த க்ரீன் மேட் வந்து அந்த வண்டி நிற்கிற இடம். அப்போ அவங்க வந்து நின்ட்டாங்கன்னா வண்டி எப்படி போகும், டிராஃபிக் இடம் இல்லையா? அதனால் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து போகிறாங்க. நான் என்ன பண்ணேன், நான் அவங்களே ஃபாலோ பண்ணேன், என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் தூரம் போன உடனே குப்பை தொட்டி இருந்துச்சு. அவங்க குப்பை தொட்டியில் வந்து ட்ரெஸ் கிடக்குது. அந்த ட்ரெஸ்ஸை ஒரு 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 யார் போட்டாலும் தெரியல, ஒரு 40 ட்ரெஸ் 50 ட்ரெஸ் கும்பலாக கிடக்குது. அது வந்து அழுக்கு ட்ரெஸ் தான். அது எடுத்து அந்த அம்மா வந்து அவங்களுக்கு வந்து அளவு பார்க்குறாங்க. அந்த சின்ன குழந்தைக்கு இந்த சைஸ் கரெக்டாக இருக்குமா, இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒன்று அளவு பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு வந்து போட்டு விடுறாங்க. பெயின் வந்து நம்மளுக்கெல்லாம் கிடைக்கல, அவங்களுக்கு கிடச்சிருச்சு. நம்ம சாமியை போய் அதான் நம்ம வந்து நன்றி சொல்லணும். இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லணும். தவிர நம்ம போய் புலம்பக்கூடாது. இந்த வாழ்க்கை கிடைக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். நீங்கள் உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப போராக போதா, நான் சாகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக நான் சாக போகிறேன் அப்படின்னு நீங்கள் சூசைட் பண்ணுற எண்ணம் வந்தாலே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாருங்கள். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பாடுற கஷ்டத்தை நீங்கள் பார்த்தாலே அதுக்கப்புறம் உங்களுக்கு சாவுன்ற எண்ணமே வராது. நீங்கள் சாவுக்கே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களை அந்த விஷுவல் வந்து உங்களை எஃபெக்ட் பண்ணுறோம். நீங்கள் ஏண்டா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குது. நம்ம தான் நினச்சிக்கிறோம் நமக்கு தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு. ஆனால் நிஜமாலுமே நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கல. இப்போ நிறைய விஷயத்தை பாருங்கள், வெளியே போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஒரு சில பேர் வீட்டுக்குள்ளேயே இருப்பான், லவ் ஃபெயில் ஆயிடுச்சு, எனக்கு வந்து அந்த பொண்ணு துரோகம் பண்ணிச்சு, எனக்கு வந்து கல்யாணம், வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த ரூம்லேயே இருந்து அவன் அப்படியே அந்த ஒரு தாட் வந்து அவனுக்கு சாவப்படுற தாட்டு. அப்படியே இருக்காதிங்க. மைண்ட் வந்து ரொம்ப இதாகிடுச்சா, பசங்க கூட போங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் நல்லா பேசுங்க, ஜாலியாக இருங்க, வெளியே போங்க, அவுட்டிங் போங்க. அந்த மைண்ட் வந்து கொஞ்சம் மாறும். உங்களை பசங்க மாற்றிடுவாங்க. ஆனால் நான் அப்படி தான் மாறி வந்தேன். என் கூட இருந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி கஷ்டப்பட்டிருக்கேன்னு. அதுமாதிரி உங்களுக்கும் ஒரு லைஃப்பில் வந்து எல்லாமே நடக்கும். வெயிட் பண்ணுங்கள், யாருமே அவசரப்படாதீங்க. கண்டிப்பாக லவ் ஃபெயில் ஆயிடுச்சா, லவ் ஃபெயில் ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வரும். நீங்கள் வந்து லவ் ஃபெயில் ஆயிடுச்சு, அந்த பொண்ணை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை போயிடும். வெயிட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கஷ்டம் வரும், நம்ம அதெல்லாம் தாண்டி வரணும். என் கூட இருந்தவங்களுக்கு தெரியும், நானும் ஒரு பர்சனல் விஷயத்தை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் அதை தாண்டி வந்து இப்போது உங்கள் முன்னாடி நிற்கிறேன். நான் அந்த விஷயத்தில் நான் இருந்திருந்தேன்னா இந்நேரம் நீங்கள் என்னை பார்த்துக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு நானும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் தாண்டி வந்து தான் இப்போது நான் இருக்கேன். அதெல்லாம் எனக்கு அதாவது நம்ம விஷயம் தான் ஞாபகம் இருக்கும் தான், பட் இருந்தாலும் அதான வாழ்க்கை, நம்மளாம் கடந்து போனோம்ல, ஓகேங்களா. இன்னும் நிறைய நம்மளுக்கு வாழ்க்கை இருக்குது. நம்ம வந்து இது அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம வந்து நினைக்கவே கூடாது. அதை தாண்டி வாழ்க்கை இருக்குது. நம்ம லைஃப்பில் ஒரு நல்லவங்க வருவாங்க. என்னுடைய லைஃப்பை மாற்றுற மாரி எனக்கும் ஒரு பார்ட்னர் வந்திருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கும் ஒரு பார்ட்னர் வருவாங்க. அதனால யாரும் வந்து இந்த சூசைட் பண்ணுறதோ இல்லை வந்து சாமி போய் புலம்புறதோ ஆனால் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு எனக்கு அந்த பிரச்சனை வந்துச்சா, நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. அதிலே இருந்தாதீங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துலாம், என்ன வேணாலும் பார்த்துலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து சாமி விஷயம். அதாவது நான் வேறு ஒரு டாபிக் போயிட்டேன். யாரும் இதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்கு போகாதீங்க. எல்லாம் மொத்தமாக இருங்க. பாய்.